மக்கள் கூடும் பொருட்காட்சி வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸ் வட மாநிலத்தவர் உள்பட அனைத்து மத மக்கள் பங்கேற்பு கோவையில் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஜங்கிள் வேல் பொருட்காட்சி வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் தமிழக சிறுபான்மை நல ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டார் இயேசு பிறப்பின் மகிமையை கொண்டாடும் விதமாக உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது இந்நிலையில் வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என கோவை வவுசி மைதானத்தில் நடைபெற்று வரும் ஜங்கிள் வேல் பொருட்காட்சியில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண வந்த அனைத்து தர மக்களின் முன்னிலையில் சமத்துவ விழாவாக நடைபெற்ற இதில் தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினர் இதில் பொருட்காட்சியை காண வந்த வடமாநில பெண்கள் ஐயப்ப பக்தர்கள் இஸ்லாமியர்களுடன் கிறிஸ்துமஸ் தாத்தாவும் கலந்து கொண்டார் அனைவரும் இணைந்து இந்திய ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக ஒருவருக்கொருவர் கேக் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் விழாவை ஜங்கல்வோல் பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இஸ்மாயில் அபு தாகிர் ஆஷிக் கோட்டை செல்லப்பா ஜியாவுதீன் சல்மான் ஆரி சஃபீக் ரஞ்சித் குமார் ஹபீஸ் ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர் வணக்கம் கோவைத்தூர் வவுசி மைதானத்தில் நடைபெற்று வரும் ஜங்கள்வேட் பொருட்காட்சியில் இன்று கிறிஸ்துமஸ் ஒரு சமத்துவ விழா இன்று கொண்டாடப்பட்டது இந்த ஜங்கில்வேட் பொருட்காட்சிக்கு வருகை தந்த அனைத்து பொதுமக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய கடையினுடைய நிர்வாகிகளுக்கும் பல் சமய நல்லுறவுத்துடைய அறக்கட்டினுடைய தலைவரும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய திரு உறுப்பினர் திரு ஏம் ரஃபீக் அவர்கள் இன்று வருகை தந்து புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸுக்கு விழாவினை சமத்துவ ஒரு விழாவாக இன்று கேக்கு வெட்டி அனைவருக்கும் வழங்கி சிறப்பித்தார்கள் கோவை வவுசி மைதானத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் ஜங்கிள் வேட் பொருட்காட்சியின் சார்பாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இன்று கோவையில் வவுசி பூங்காவில் ஜங்கில் வேல்ட் பொருட்காட்சி இரண்டு நாட்களுக்கு முன்பு அருமை சகோதரர்கள் இஸ்மாயில் ஆசிக் எல்லாம் அவர் வந்து இங்கே வந்து திறந்து வைத்திருக்கிறார்கள் இந்த கோவை மாவட்டம் ஒரு மக்கள் அனைவரும் இப்போ அந்த லீவு வர்றதுனால இந்த நிகழ்ச்சி வந்து இந்த பொருட்காட்சியை திறந்திருக்கிறாங்க இந்த பொருள்காட்சியை வந்து நான் வந்து சுற்றி பார்த்தேன் மிக சிறப்பாக இருந்தது குழந்தைகளுக்கு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இது நல்லா சிறப்பாக இருந்தது எல்லாமே சிறப்பாக கடைகள்லாம் அமைச்சிருக்காங்க இது அனைவரும் காண வேண்டும் அது ஒரு இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சமத்துவ கிறிஸ்மஸ் என்று சொல்லி ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா ஒரு ஐயப்ப சாமி எல்லாம் வந்து நாங்கள்லாம் சேர்ந்து இணைந்து எங்களுடைய தமிழ்நாடு இப்படியே தான் இருக்கும் எங்களுடைய கோவை சமத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக சிறந்து விளங்கக்கூடிய எங்களுடைய கோவையில் நாங்கள் மூன்று மதத்தினரும் சேர்ந்து நாங்கள் கேக்கை வெட்டி இங்கே பொருட்காட்சிக்கு வந்திருக்கும் அத்தனை மக்களுக்கும் குடித்து மகிழ்ந்து அவங்களுக்கு கிறிஸ்மஸ்களை வாழ்த்துக்களை தெரிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து கேக்கை ஊட்டினோம் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது எங்கள் கோவை இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த மாநகராட்சி பகுதியிலே வாவோசித்து திடலிலே இது சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது அதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறுகிறேன்